மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லா மாவட்டத்திலிருந்தும் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார். இன்றைக்கு 3 லாரி, ஒரு லாரி வந்து கொண்டிருக்கிறது. 3 லாரியில் 25 லட்சம் மதிப்பான பொருட்கள், அரிசி, பெட்ஷீட்டு, உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள் இப்போ அனுப்பியிருக்கிறோம். அதில் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களும் ஏறத்தாழ 7500 7000 பை அரிசி கொடுத்திருக்கிறார்கள். அதோடு சேர்த்து 12,500 பேக் அரிசி மற்றும் ஏறத்தாழ 3000 பெட்ஷீட், இந்த மாதிரி பொருட்கள் இப்போ அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்ணன் எச்.ராஜா அவர்கள் தலைமையில் இப்போ அனுப்பினோம். அதேமாதிரி ஆசியம் அருண் அவர்கள் யூபியில் நடக்கக்கூடிய மகா கும்பமேளாவிற்கு தமிழக மக்களை அழைப்பதற்காக இன்றைக்கு வந்தார். அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு காலையில் நடந்தது. அவரும் கமலாலயத்திற்கு வந்திருக்கிறார். அவரையும் வருகவென்று வரவேற்று அண்ணன் எச்.ராஜா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவார்கள்.
தமிழக மக்கள் அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்களை ஊடக நண்பர்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.